புனித அந்தோணியாரின் அன்பு பக்தர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நாகப்பட்டினம் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள கோடி அற்புதரான புனித அந்தோணியாரின் ஆண்டு திருவிழா ஆண்டுதோறும் ஜூன் மாதம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருவிழாவில் மூன்று நாட்கள் திருத்தேர் பவனி நடைபெற்று வருகிறது. இதில் முதல் நாள் திருத்தேரானது பழுதாகிவிட்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் புதிய தேர் முதல் நாள் திருவிழாவிற்கு செய்யலாம் என்று முடிவெடுக்கப்பட்டு திருத்தேர் செய்யும் பணி ஜூலை மாதம் தொடங்கியது. இத்தேரானது முழுவதும் தேக்கு மரத்தினால் செய்யப்பட்டு பூ போன்ற வடிவங்கள் கைகளால் செதுக்கப்பட்டு அனைத்து பகுதிகளிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் உயரம் சுமார் பத்தொன்பது அடியும் அகலம் நாலரை அடியும் மற்றும் ஒரு டன் எடையும் கொண்டு மிக அழகாக தோற்றமளிக்கிறது. இத்தேரானது திரு விமல் என்கிற ஜான் போஸ்கோ, திரு பிரான்சிஸ், திரு சேகர் மற்றும் திரு பிரகாஷ் ஆகிய தச்சர்களால் செய்யப்பட்டது. வண்ண பூச்சி அலங்காரம் செய்யவும் மக்கள் தோள்களில் தூக்குவதற்கான வாரையும் செய்ய காத்திருக்கிறது. தற்போது நாகப்பட்டினம் புனித தோமையார் ஆலயத்திற்கு எதிரே உள்ள கொடிமரத்திடலில் தயார் செய்யப்பட்ட புதிய தேர் நாகப்பட்டினம் பங்குத்தந்தை பேரருட்திரு பன்னீர்செல்வம் அடிகளார் அவர்களால் புனிதம் செய்யப்பட்டது. புதியதாக செய்யப்பட்ட திருத்தேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் நடைபெற இருக்கின்ற நாகப்பட்டினம் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலய ஆண்டு திருவிழாவின் முதல் திருவிழாவிற்கு இரவு எட்டு மணியளவில் பக்தர்கள் தோள்களில் சுமந்து புனித அடைக்கல அன்னையின் திருத்தேர் மின் அலங்காரத்துடனும் பூ அலங்காரத்துடனும் புதிய திருத்தேர் பவனி வர காத்திருக்கின்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புதிய திருத்தேர் செய்வதற்கு முழு ஒத்துழைப்பையும் உடல் ஒத்துழைப்பையும் மற்றும் நன்கொடையையும் வழங்கிய பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே, புண்ணியத்தின் போதகரே, கண்ணியத்தின் காவலரே, புண்ணியத்தின் போதகரே, கண்ணியத்தின் காவலரே, விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. பாவமாந்தர் அடைக்கலம் நீரே, படும் துயரினில் ஆறுதல் நீரே. பாவமாந்தர் அடைக்கலம் நீரே, படும் துயரினில் ஆறுதல் நீரே. ஊமை மாந்தர் மொழியும் நீரே, உண்மை வாழ்வின் உயர்வும் நீரே. ஊமை மாந்தர் மொழியும் நீரே, உண்மை வாழ்வின் உயர்வும் நீரே, உண்மை வாழ்வின் உயர்வும் நீரே. விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. வாழ்வு வழியில் துணையும் நீரே, வழக்கின் போது நீதியும் நீரே. வாழ்வு வழியின் துணையும் நீரே, வழக்கின் போது நீதியும் நீரே. தாழ்வின் போது தஞ்சம் நீரே, தவிக்கும் மாந்தர் தேறுதல் நீரே. தாழ்வின் போது தஞ்சம் நீரே, தவிக்கும் மாந்தர் தேறுதல் நீரே, தவிக்கும் மாந்தர் ஏறுதல் நீரே. விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. உலக எல்லையை சிலுவை வரைந்து உளரும் பேய்க்கு உணர்த்தினீரே. உலக எல்லையை சிலுவை வரைந்து உளரும் பேய்க்கு உணர்த்தினீரே. கலந்த நஞ்சு உணவை உண்டு கயவர் திருந்த அருளி நீரே. கலந்த நஞ்சு உணவை உண்டு கயவர் திருந்த அருளி நீரே. கயவர் திருந்த அருளி நீரே. விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. புண்ணியத்தின் போதகரே, கண்ணியத்தின் காவலரே. புண்ணியத்தின் போதகரே, கண்ணியத்தின் காவலரே. விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. விண்மீனே அந்தோணியாரே, மண் வாழ்வின் மாதிரியே. புண்ணியத்தின் போதகரே, கண்ணியத்தின் காவலரே. புண்ணியத்தின் போதகரே, கண்ணியத்தின் காவலரே.
இறை மகிழ்ச்சியாக இருப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. குமாரர்கள் வல்லமைக்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவினுடைய திருமகன் பூமியிலிருந்து மண்ணுக்கு திருப்பயணமாக வந்து அவர் ரத்தம் ரத்தம் சிந்தி எங்களை எல்லாம் மீட்டு வாழ்வில் ஒரு பயன் என்பதை எங்களுக்கு உதவினார். ரோமையில் நடைபெறும் இந்த இடத்திலே அவர்களுக்காக நாங்கள் வரம் செலுத்தி இந்த திருத்தேரை ஆசீர்வதிக்குமாறு உங்களை பார்த்து கொண்டு மன்றாடுகிறோம். இதற்காக உழைத்தவர்கள், இதற்கு ஒத்துழைத்து வேலை செய்தவர்கள், உபகாரிகள், கூடியிருக்கும் மக்கள் ஒருவரையும்.